இதான் நம்ம ஸ்பாட்.
இங்க என்னடா இருக்கு?
அண்ணா 2 லெமன் டீ. Thanks bro.
டேய், இந்த டீயை நான் வீட்லயே போட்டிருப்பேனடா, இதுக்கா இவ்ளோ தூரம் வந்தோம்?
இல்லை, நீ தாண்டி வெளியே போகணும்னு சொன்ன. அண்ட் அதுவும் இல்லாமல் இந்த டீயை நான் உன் கூட சேர்ந்து குடிக்கும்போது தான் எனக்கு இன்னும் ஸ்பெஷலாக இருக்கும்.
டேய், பொய்யா பேசிக்கிட்டு இருக்காதீங்கடா.
ம் அடி சேட்டா. உனக்கு இந்த இடம் ஞாபகம் இருக்கா?
ஏன் இல்லையே.
மேடம் நான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபாலோ பண்ணி வந்தப்ப தெரியாம அடிச்சதுக்கு பொலீர்னு ஒன்று வச்சியே, அது இந்த இடம் தான்.
ஹே, அதுவா இது? ஆனா இப்ப ரொம்ப மாறிடுச்சுல.
ம். ஆனால் ஒரு ஒரு வாட்டியும் நான் அந்த கடை பக்கம் வரும்போதெல்லாம் நீ அடிச்ச தண்ணி ஞாபகம் வரும்.
ஆனா எனக்கு சத்தியமா மறந்துருச்சுடா.
இல்லை, இனிமேல் உனக்கும் மறக்காது.
இல்ல புரியல.
இதுக்கப்புறம் நீயும் மறக்க மாட்டல.
போடா நாயே.
வலிக்குதா? சரி, நான் தான் அடித்தேன்.
டேய் மச்சான், டேய்
டேய், எப்படா வந்த?
எங்கடா போன? ஏன்டா நான் வந்தது கூட தெரியாம இருக்க? நான் வந்து டீயே போட்டாச்சு, எடுத்து குடி.
இல்லை பாரா, தேங்க்ஸ்டா.
You welcome.
டேய், அவளோட நல்லா டீ போறடா.
ஆ பாரு, நம்ம கிட்ட ஏதேதோ திறமை இருக்கு.
ஆ ஆமாம், கேட்கணும்னு நினச்சேன்.
என்ன
அந்த இன்டீரியர் டிசைன் ஒர்க்ல என்னதான் ஆச்சு?
அதெல்லாம் எப்பயோ கிளைண்ட்டுக்கு அமிச்சாச்சு, நீ ஒரு தடவை செக் பண்ணிக்க.
முடிச்சிட்டியா?
ஆ
ஓகேடா.
ஆமா, மது எங்க? வெளியே எங்கேயாச்சும் போயிருக்காளா?